Hi friends, welcome to gramathu ponnu priya. இந்த வீடியோவில் கிராமத்து வாழ்க்கையில் காலையில் டைம் எனக்கு எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரொம்ப விறுவிறுப்பாக பரபரப்பாக இருக்குங்க காலையில் டைமு. மூணு குழந்தைங்களையும் காலையில் ஸ்கூல் அமுச்சு விடங்காட்டியும் போதும் போதுன்னு ஆயிரும். இன்றைக்கி எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி சைட்லன்னு சொல்லிட்டுங்க இடம்லாம் கொஞ்சம் காலியாக கிடக்குது. அந்த இடத்துலலாம் நிறைய பூண்டு வந்து முளைச்சிக்குதுங்க. எவ்வளோதான் பிடுங்கி விட்டாலும் சரி ஒரு பத்து நாளுக்கு கொஞ்சம் பூண்டு வராது இருக்குது. அதுக்கப்புறம் பூண்டு வந்து நல்லா முளைச்சிக்குதுங்க. எவ்வளோ பிடுங்கினாலும் சரிங்க, பிடுங்க பிடுங்க வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்காக மாமா வந்து மருந்தடிக்கிறேன்னு சொல்லிட்டு மருந்து மிஷின் வந்து எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. பாப்பா ரெண்டு பேரும் ஸ்கூல் போகிறதுக்காக டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பல்லு வந்து விளக்கிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தையா இருந்தாவே காலையில் ஸ்கூல் அனுப்புறது வந்து ரொம்பவே கஷ்டங்க. நம்ம வீட்டில் மூணு குட்டி வாண்டுங்களே காலையில் ஸ்கூல் வந்து கிளப்பணும். என்னதான் பேசுவாங்க என்ன விளையாடுவாங்கன்னே தெரியாதுங்க. காலையில் தூங்கி முழிச்சதும் கொஞ்ச நேரம் பார்த்தோன்னா அவங்க இங்கே பாட்டுக்கு சைலண்ட்டாக திரிவாங்க. ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் போயிடுச்சு அப்படின்னா என்ன பேசுவாங்கன்னே தெரியாதுங்க. மூணு பேரும் செட்டு சேர்ந்துட்டு விளாண்டுட்டே இருப்பாங்க. டே காலையில் டைம் ஆகுது பல்லு விளக்குங்கடான்னு சொன்னால் காதுலயே வாங்கிக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் எங்கள் அப்பாட்ட இருக்கிறது, வெளியே போகிறது வர்றதுன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. இதில் முக்கியமாக எங்கள் வீட்டு இந்த குட்டி பையனை சமாளிக்கிறது வந்து பெரிய பாடுங்க. அவங்ககிட்ட ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணும். நாம் காலையில் எழுந்திரிச்சதும் விறுவிறுப்பாக என்ன குழம்பு செய்யலாம் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்போம். அந்த டைமில் தான் இவன் வந்து ஏதாவது தொண தொணன்னு ஏதாவது பேசிகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தான். நேற்று ஈவினிங் ஆடு மேய்க்கிறதுக்காக காட்டுக்கு போயிருந்தேன். நம்ம காட்டுக்கு பக்கத்தில் ஒரு காட்டில் புளிச்சக்கீரை செடி வந்து இருந்துச்சுங்க. அதை பார்த்ததும் அந்த கீரையை வந்து செஞ்சு சாப்பிடணும் போல் ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. கொஞ்சமாக மட்டும் எனக்காக பறிச்சுட்டு வந்திருந்தேன். எங்கள் வீட்டில் பாப்பாவுக்கும் புளிச்சக்கீரை வந்து அவ்வளோக்கு சாப்பிட மாட்டாங்க. அவங்க அப்பாவுக்கும் அந்த அளவுக்கு பிடிக்காதுங்க. எனக்கானால் ரொம்பவே பிடிக்கும். அதுக்காக எனக்கு மட்டும் கொஞ்சமாக பொரிச்சிட்டு வந்திருந்தேன். எனக்கு வந்து புளிச்சக்கீரை கடையிலும் பாப்பாவுக்கு வந்து பீட்ரூட் சட்னியும் ஆட்டலாங்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஃபர்ஸ்ட்லாம் சமைக்கும் போது ஏதாவது வேலை செய்யும் போதுங்க டைப்பாடு வச்சு வீடியோ வந்து எடுத்துக்குவேன். குட்டி பையன் வந்து டைப்பாடு வந்து உடச்சிட்டான். அதனால புது டைப்பாடு வந்து வாங்கவே இல்லை. அதை வாங்கணும்னு நானும் நினச்சிட்டே இருக்கேன். ஆனால் மறந்து மறந்து போயிடுறேங்க சங்ககிரி போனால். அதனால பாப்பா எப்போல்லாம் வீட்டில் இருக்காளோ அவளை பிடிச்சிதாங்க அப்பப்போ வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன்.
பீட்ரூட் சட்னி செய்கிறதுக்கு எல்லா பொருளும் தாளிச்சு விட்டாச்சுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு கை வந்து சின்ன வெங்காயம், நாலு வரமிளகாய், பூண்டு, தக்காளி, அதுக்கப்புறம் நம்ம பீட்ரூட் வந்து எந்த அளவுக்கு தேவையோ பீட்ரூட் சேர்த்துங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிங்க. நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை வந்து பச்சை கருவேப்பிலை சேர்த்து வணங்கணும் அப்படின்னா சட்னி அரைக்கும் போது டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க கருவேப்பிலை சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா கூட இது மாதிரி சட்னி அரைக்கும் போது கொஞ்சம் சேர்த்து சேர்த்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குங்க. புளிச்சக்கீரை செய்கிறதுக்காக புளிச்சக்கீரையை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அவங்க அப்பாவுக்கு இந்த வாரம் நைட் ஷிஃப்ட்டுங்க வேலை. அவங்க அப்பா நைட் ஷிஃப்ட் வேலைனாவே கொஞ்சம் காலையில் நேரம் வீட்டில் இருப்பாங்க. காலையில் வீட்டில் இருக்கிறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சாவே கொஞ்சம் நம்ம வேலை ஸ்லோவாகவே நடந்துகிட்டு இருக்கோம். என்னதான் இருந்தாலும் அவர் இருக்கார்ல, இப்போ குழந்தைங்கள ஸ்கூல் அனுப்புறதுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்னு சொல்லி நினச்சிட்டு நான் எல்லா வேலையும் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிகிட்டு இருப்பேன். ஆனால் அவங்க அப்பா வந்து வீட்டை சுற்றி ஏதாவது ஒரு வேலை பெண்டிங் இருந்துச்சு அப்படின்னா அந்த வேலையை தான் செய்யறதுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தாங்க இன்றைக்கும் வீட்டை சுற்றி ஒரு நாலு டேங்க் களைக்கொல்லி மருந்து வந்து அடிச்சிட்டுங்க. குழந்தைங்களை வந்து கிளம்புறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நான் சமைச்சிட்டு இருந்தேங்க. ஆனால் அவர் ஒரு டேங்க் மருந்து அடிச்சதுமே அந்த மிஷின் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. அவரும் ஒரு மணி நேரம் மட்டும் அந்த மிஷினை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. ஆனால் மறுபடியும் ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா ஸ்பீடு வச்சா உடனே ஆஃப் ஆகுது. அதே மாதிரியே பண்ணிட்டு இருந்துச்சு. அவர் ரொம்ப டென்ஷனில் இருந்தார். சரி இந்த டைமில் நாம் போய் குழந்தைங்களை கிளப்பிட சொன்னோம் அப்படின்னா நம்மளுக்கு சேர்த்து திட்டு விழுவுன்னு சொல்லிட்டுங்க நான் கொஞ்சம் என் வேலையெல்லாம் ஸ்பீடாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நேற்று நைட்டு செஞ்ச சாதத்தில் கொஞ்சமாக மீதி ஆயிடுச்சுங்க. அதில் தயிர் ஊற்றி வச்சுருந்தேன். மதியம் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு சாதம் வந்து வடிச்சாச்சுங்க. கீரை வந்து கடையிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. பீட்ரூட் சட்னி வந்து அரைச்சாச்சுங்க. புளிச்சக்கீரை வந்து நல்லா வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் நாலு டைம் மட்டும் தண்ணியில் போட்டு நல்லா அலாசிட்டு அதுக்கப்புறம் தாளித்து விட்டு கடைஞ்சோம் அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. மண் சட்டியில் செஞ்சோம் அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. அந்த மண் சட்டி வாசத்துக்கும் அதுக்கும் சூ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டுங்க. வரமிளகாய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி காட்டும் சின்ன வெங்காயத்தை தொளிச்சு அதையும் முழுசு முழுசாக சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராகவே இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாங்க. புளிச்சக்கீரைக்கு எதுக்குமா புளின்னு சொல்லி கேட்பீங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா சூப்பராகவே இருக்கும். புளிச்சக்கீரை வேக வச்சு அந்த தண்ணியிலிருந்து அப்படியே எடுத்து போட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப புளிக்குங்க, வாயிலே வைக்க முடியாது. ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் செஞ்சு பாருங்கள். அப்போ தாங்க டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். ஆறதுக்கப்புறம் புளிச்சக்கீரை சேர்த்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. பாப்பாவுக்கு ரெண்டு பேத்துக்குமே பீட்ரூட் சட்னினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி என்ன பண்ணாங்க அப்படின்னா எனக்கு ரசம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா இது ராவடியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரசத்துக்கும் எல்லாமே தாளித்து விட்டாச்சுங்க.
நான் ரசத்துக்கு மசாலா எப்படி அரைப்பேன் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. அதில் கொஞ்சமாக ஜீரகம், மிளகு, வெந்தயம், ஒரு நாலு பல் பூண்டு எடுத்துங்க. நல்லா ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறம் அது கூடவே சின்ன வெங்காயம், வரமிளகாய் ரெண்டுங்க வச்சு நல்லா அரைச்சதுக்கப்புறங்க கொஞ்சமாக வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு எல்லாம் போட்டுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலா போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை இருந்தால் பச்சை கருவேப்பிலை போட்டுங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் புளிக்கரைசல் வந்து கரைச்சி ஊற்றிடணும்னா சூப்பராக ரசம் ரெடி ஆயிருங்க. இது வந்து பழைய புளியானதுக்கு அதுக்கும் கலர் கொஞ்சம் வேறு மாதிரி தெரிஞ்சுங்க. அதனால அதில் கொஞ்சம் மஞ்சள் புளி மட்டும் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி சூப்பராக ரசம் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. பாப்பாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேங்க. அவங்க பீட்ரூட் சட்னியில் கொஞ்சமாக சாப்பிட்டாங்க. ரசத்துக்காக வச்சுருந்தாங்க. ரசம் கொதிச்சதுக்கப்புறம் பாப்பாவுக்கு போட்டு கொடுத்துட்டு புளிச்சக்கீரை வந்து கடைஞ்சிட்டு இருக்கேங்க. நம்ம கடையிறதெல்லாம் என்னதான் பாத்திரத்தில் கடைஞ்சோம்னாலும் கடையிற மாதிரியே இருக்காதுங்க. அதே மண் சட்டியில் கடைஞ்சோம் அப்படின்னா கடையிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக கடைஞ்சிடலாம், நல்லா மசிஞ்சு வருங்க. புளிச்சக்கீரை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போதே எப்படா சாப்பிடுங்கிற மாதிரி இருந்துச்சு. பாப்பாவெல்லாம் ஸ்கூல் அமுச்சு விட்டதுக்கப்புறம் தாங்க சாப்பிட்ணும். ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அன்றைக்கி. சுட சுட சாதம் போட்டு அதில் கொஞ்சமாக புளிச்சக்கீரையை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கிச்சனில் சமைக்கிற வேலையெல்லாம் முடிச்சுங்க. பாப்பாவுக்கு குளிச்சு விட்டாச்சு. குளிச்சு விட்டதுக்கப்புறம் ரசம் ஊற்றி பாப்பா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாப்பா ரெண்டு பேரும் இந்த வருஷம் ஒன்றாவது போகிறாங்க. குட்டி பையன் வந்து பேபி ஸ்கூல் தாங்க போயிட்டுருக்கான். சின்ன பாப்பாவுக்கு ரசம்னா ரொம்பவே பிடிக்குங்க. ரசம் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சமாக தாங்க ரசம் வந்து எடுத்துக்கணும். அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா வெயிட் அந்த அளவுக்கு போடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டு சின்ன வாண்டுக்கு வந்து ரசனா தான் ரொம்பவே பிடிக்கும். அவங்க அப்பா பாருங்க இன்னும் அந்த மிஷின் சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் சரியாகவே இல்லை. ஸ்பேனெல்லாம் எடுத்து வச்சுட்டு யூடியூப் பார்த்து அதில் எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது மாதிரியும் பண்ணி பார்த்தாங்க. அது மாதிரி பண்ணி பார்த்துமே அந்த மிஷின் வந்து சரி பண்ணவே முடியலங்க. காலையில் குழந்தைங்கள ஸ்கூல் அனுப்புறதுக்குள்ளே நம்மளுக்கு போது போதுன்னு ஆயிருங்க. பரபரப்பாக அங்கங்கே சுற்றிக்கிட்டே இருப்போம். அந்த டைமில் குட்டி போய் மூஞ்ச பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ டென்ஷன்லேயும் சிரிப்பு வந்துருங்க. அவன் எனி டைம் ஏதாவது சிரிச்சுட்டு ஒரு மாதிரி சிரிச்சு மூஞ்சியாகவே இருப்பான். ஒரு வழியாக பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்தாச்சுங்க. பாப்பா ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் குட்டி பையன் கூட கொஞ்சம் நேரம் எடுத்து வச்சு கொஞ்சிட்டு விளாண்டுட்டு இருந்தேன். காலையில் தூங்கி முழிச்சதும் அவங்கள கொஞ்சிட்டு தாங்க வேறு வேலை. ஒவ்வொரு நாளைக்கு டைம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா காலையில் கொஞ்சத்துக்கு நேரம் இல்லை அப்படின்னா பாப்பா கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அவனை கொஞ்சம் நேரம் கொஞ்சிட்டு அவங்க கூட விளாண்டுட்டு இருப்பாங்க. அவனும் ஒன்பதே காலுக்கெல்லாம் கிளம்பிடுவான். மிஸ் வந்து வீட்டுக்கிட்டேயே கூட்டிகிட்டு போயிடுவாங்க குட்டி பையனை. குளிக்கிறது ப்ரஷ் பண்ணுறதெல்லாம் அவங்க அக்கா எப்போ பண்ணுறாங்களோ அதே டைமில் இவனும் ப்ரஷ் பண்ணிக்குவான், குளிச்சுக்குவான். ஆனால் சாப்பிட்றது மட்டும் அவங்க அக்கா சாப்பிட்றப்ப இவன் சாப்பிட மாட்டாங்க. இவன் வந்து தனியாக தான் ஸ்கூல் போகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டுட்டு இருப்பான். குட்டி பையனும் ஸ்கூல் போனதுக்கு அப்புறங்க அவங்க அப்பாவும் அந்த மிஷின் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாங்க. ஸ்டார்ட் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஓரம் கட்டி வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்தாங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்டுங்க. விதை வெங்காயம் வந்து மாமா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அன்றைக்கி மாமாவுக்கு வந்து ரெஸ்ட்டு தாங்க. அதனால மாமாவும் நானும் சேர்ந்து விதை வெங்காயம் சுத்தம் பண்ணுறதுக்காக பழைய வீட்டுக்கு வந்து போயாச்சுங்க.
மூணு சிப்பு விதை வெங்காயம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை பார்க்கும்போதே ரொம்பவே பயமாக இருந்துச்சு. இதெல்லாம் எப்படா க்ளீன் பண்ணி முடிக்கிறதுங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அதில் சின்ன வெங்காயம் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் பொறுக்கி போட்டு தலைவில் அந்த கோம்பெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் பிச்சு தனியாக எடுத்து போடணுங்க. நான் ஒரு பக்கம் மாமா ஒரு பக்கம்னு சொல்லிட்டு தனித்தனியாக உட்காந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். மாமா எந்த வேலை செஞ்சாலும் சரி பேசவே மாட்டாங்க. அந்த வேலையில தான் குறியாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நான் அப்படி உட்காந்து வேலை செஞ்சேன் அப்படின்னா எனக்கு தூக்கம் தூக்கமாக வருங்க. யாருக்கிட்டையாவது நல்லா ஜாலியாக பேசிட்டு வேலை செஞ்சால் தான் எனக்கு செஞ்ச மாதிரியே இருக்கும். அவர் தான் பேச மாட்டேங்கிறாங்க. சரி நாமளாச்சும் அவர்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே வேலை செய்யலான்னு சொல்லிட்டு நான் ஏதாவது பேசிக்கிட்டே வேலை செஞ்சாலுமே அவர் வாயிலிருந்து அந்த ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தாங்க வரும். அதுக்கு மேலே பேசவே மாட்டார். அந்த வேலையவே தான் மும்மரமாக பார்த்துட்டு இருப்பாரு. எனக்கு ரொம்பவே போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு கிட்டலாம் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே அப்படியே வேலை செஞ்சிட்டு இருந்தேன் நான். இந்த வெங்காயத்தைங்க அப்படியே பரப்பி விட்டுட்டு அதில் சின்ன வெங்காயம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் ஃபஸ்ட்டு பொறுக்கி ஒரு ஓரமாக வச்சிட்டதுக்கப்புறம் அந்த தளவில் அந்த கோம்புலாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் பிச்சு நல்லா புடச்சிட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஊன்றதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. வெங்காயம் எடுத்துகிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுதுங்க. ஆனால் க்ளீன் பண்ணவே இல்லை, அப்படியே போட்டு வச்சாச்சு. இப்போ நாளைக்கு ஊன போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நாள் தாங்க க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். உளுந்து உளுந்து க்ளீன் பண்ணாலும் ஒரு நாளையில் எவ்வளோங்க க்ளீன் பண்ண முடியும்? ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. தீபாவளிக்கு அம்மா வீட்டுக்கு போனதுனால வெங்காயம் வந்து க்ளீன் பண்ணவே நேரம் இல்லை. குட்டி பையனையும் ஸ்கூல் அனுப்பிச்சி விட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் ஆடெல்லாம் மேய்ச்சி கட்டிட்டுங்க. ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் வெங்காயம் வந்து சுத்தம் பண்ணவே வந்தோம். அன்றைக்கி நைட்டு வந்து ஒரு எட்டரை வரைக்கும் க்ளீன் பண்ணேங்க. உள்ளே உட்காந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப போர் அடிச்சுன்னு சொல்லிட்டு அந்த தார்பாயோட வெளியே எடுத்து அந்த போட்டுங்க வாசலில் உட்காந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். மாமா கால் நீட்டி போட்டு க்ளீன் பண்ணுறாங்க, மடக்கி போட்டு க்ளீன் பண்ணுறாங்க. அவங்களால உட்காந்துட்டு அந்த வேலையை செய்யவே முடியல. பாத்தி கட்டுற வேலை, இந்த கரை செதுக்கிற வேலை அதெல்லாம் நல்லா சூப்பராக செய்வாங்க. ஆனால் அந்த உட்காந்து செய்கிற வேலையெல்லாம் மாமாவுக்கு வந்து கொஞ்சம் கூட செட் ஆகவே செட் ஆகாது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப நேரம் இப்படி உட்காந்துட்டே வேலை செய்கிறது எனக்குமே ஒரு மாதிரி முதுகெல்லாம் வலி எடுத்த மாதிரி இருந்துச்சுங்க. என்னடா பண்ணுறது, இது ஒன்றே க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடலாங்கிற மாதிரி என்னையே நானே சமாதானப்படுத்திட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் குட்டி பையன் பாப்பா எல்லோரும் சேர்ந்துட்டு நல்லா காமெடி பண்ணிட்டு ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. என்னோடய ஷால் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை வந்து சின்ன பாப்பா சாரீ மாதிரி கட்டிட்டு விளாண்டுட்டு இருந்தா. குட்டி பையன் தனியாக ஒரு பக்கம் உட்காந்துட்டு அவன் ஒரு பக்கம் விளாண்டுட்டு இருந்தாங்க. குட்டி பையன் மூஞ்சியில் எவ்வளோ பவுடருன்னு சொல்லி பாருங்க, அவ்வளோ பவுடர் அப்பி வச்சுட்டு அப்படியே பேய் மாதிரி உட்காந்து விளாண்டுட்டு இருந்தான் வாசலில். பாப்பா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா என்ன பேசுவாங்க என்ன விளையாடுவாங்கன்னே தெரியாதுங்க. ஆனால் ஏதாவது ஒன்று பேசிட்டு ஏதாவது ஒன்று விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு சண்டை வந்துச்சு அப்படின்னா அவங்க சண்டையை வந்து விளக்கவே முடியாதுங்க. தொட்டத்துக்குலாம் சண்டை பண்ணிக்குவாங்க, இதை தொடுறான் அதை தொடுறாங்கிற மாதிரி தொட்டத்துக்குலாம் சண்டை பண்ணிக்குவாங்க. ஆனால் விளையாண்டாங்கனாலும் ஒரு நாள் ஃபுல்லானாலும் அவ்வளோ அமைதியாக விளையாடுவாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவங்க அப்பா கொஞ்ச நேரம் வெங்காயம் பொறுக்கி பார்த்துட்டு அந்த தார்பாய் மேலேயே கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறங்கிறதுக்காக படுத்துட்டாரு. இடுப்பு வலியை நல்லா தாங்க முடியலப்பா, நீ வேணா பொறுக்கு அப்படிங்கிற மாதிரி படுத்துட்டாங்க குட்டி பையன். கிராமத்து லைஃப்பில் எங்களுக்கு ஒரு நாள் இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய்ங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.